அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஊருக்கு போயிருந்தோம். ஊரில் காஞ்சி, திருவண்ணாமலை மாவட்டம் காஞ்சி, அதாவது ஆலத்தூர் பக்கத்தில் இருக்குது இந்த காஞ்சி. இந்த காஞ்சியில் வந்து ப நொங்கு விற்றுருந்தாங்க சைடில். எவ்வளோன்னு கேட்டேன். அஞ்சு நொங்கு இருபது ரூபா சொன்னாங்க. அதே பெங்களூர் பார்த்தீங்கன்னா ஒரு காய் ஒரு பனங்காய் நாற்பது ரூபா விற்கிறாங்க. எவ்வளோ? ஒரு காய் நாற்பது ரூபா. எங்களுதே நூறு மரத்துக்கு மேலே இருக்குது. கரெக்டான டைமில் வெட்டி சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. போய் நொங்கு வாங்கினேன். நொங்கு வந்து இருபது ரூபாய்க்கு அஞ்சு அப்படின்னு கொடுத்தாங்க. நாலு ரூபா ஒரு நொங்குன்னு கொடுத்தாங்க. ஆனால் எல்ஸாக இருந்தது, சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. வெட்டி வாங்கினது எப்படி சூப்பராக நொங்கு மட்டும் வெட்டி கரெக்டாக எடுத்து கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? காஞ்சியில் தான் விற்றுட்டு இருந்தார். காஞ்சி தெரியுங்களா? திருவண்ணாமலை மாவட்டம் தான் காஞ்சி. இந்த உறந்தவாடி அடுத்து வந்து காஞ்சிங்க. ஓகேங்களா? நல்லா விற்றுட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். வாங்கிட்டு வந்து விற்கிறீங்களா, உங்களுக்கு தான் மரம் இருக்கான்னு கேட்டேன். எங்களுக்கு மரம்லாம் இல்லைப்பா, வாங்கிட்டு தான் விற்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க.